அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் நாம கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரேபிய பகுதிகளை முஸ்லிம்களை மட்டுமே கொண்ட ஒரு தேசமாக எப்படி மாற்றினார்கள் என்பதை பற்றியும், ரமலான் மாதத்தின் இரவு தொழுகை மற்றும் குர்ஆன் வசனங்களை தொகுத்தல் போன்றவற்றை எப்படி முறைப்படுத்தினார்கள் என்பதை பற்றிய தகவல்களை நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியில் புதிதாக கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள் பற்றியும், இஸ்லாமிய ஆண்டு எப்படி உருவானது என்பதை பற்றியும், தடை செய்யப்பட்ட சில ஒழுங்கினங்களை பற்றியும் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இஸ்லாமிய நிலப்பரப்பு விரிவடைந்து கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் இஸ்லாமிய ஆட்சியோடு இணைக்கப்பட்ட அந்த பகுதிகளிலெல்லாம் பள்ளிவாசல்கள் கட்டப்பட வேண்டும் என்று கலீஃபா அவர்கள் உத்தரவு பிறப்பித்தாங்க. வெற்றி கொள்ளப்பட்ட ஈராக் பகுதியில் கூஃபா, பஸ்ரா ஆகிய நகரங்கள் இஸ்லாமிய கட்டடக்கலையோடு புதிதாக உருவாக்கப்பட்டன. அந்த நகரங்களுக்கு மத்தியில் ஜும்மா பள்ளிவாசல்களும் அதனை சுற்றி ஒவ்வொரு கோத்திரத்தாரின் பகுதிகளில் சிறு சிறு பள்ளிகளும் கட்டப்பட்டன. இவ்வாறாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது ஆட்சி காலத்தில் மட்டும் சிறியது பெரியதுமாக 4000 பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டன. இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை விரிவடைந்து கொண்டே போவதால் கிபி 639ஆம் ஆண்டில் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவை விரிவாக்கம் செய்ய முடிவு செய்கிறாங்க. அதற்காக காபாவை சுற்றியுள்ள வீடுகள் எல்லாம் முதலில் விலைக்கு வாங்கப்பட்டு அவைகள் இடிக்கப்பட்ட பின்னர் அந்த இடங்களில் பள்ளி விரிவாக்கம் செய்யப்பட்டது. இதற்கு முன்பு பள்ளியின் சுவர்களில் விளக்குகள் ஏற்றப்படுவது கிடையாது. முதன் முறையாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில்தான் பள்ளிக்கு உள்ளே விளக்குகள் ஏற்றி வைக்கப்பட்டன. அந்த காலகட்டத்தில் கபாவை சுற்றி கட்டப்பட்டிருந்த துணி சாதாரண துணியாக இருந்தது. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் தரம் வாய்ந்த ஒரு வகை தனித்துவை தன்மையுடைய துணியால் நெய்யப்பட்டு எகிப்திலிருந்து வரவழைக்கப்பட்டது. அதன் பிறகு மக்காவை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு எல்லைகள் உருவாக்கி அந்த எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதியை புனித பகுதியாக அறிவிக்கப்பட்டன. அதாவது அந்த எல்லைகளின் ஒரு திசையில் 3 மைல்கள் அளவும் ஏனைய பகுதிகள் முழுவதும் 7 மைல்கள் அளவும் அளக்கப்பட்டு அந்த இடைப்பட்ட பகுதிகள் முழுவதும் ஹரம் எல்லையாக அறிவிப்பு செய்யப்படுகிறது.
இந்த எல்லைகளை அடையாளப்படுத்த அடையாள கற்களும் ஊன்றப்பட்டன. அந்த அடையாள கற்களுக்கு அன்சாப் என்று பெயரிடப்பட்டது. கஅபாவை போலவே மதினாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரிவாக்கம் செய்ய முடிவு செய்கிறாங்க. இப்போ பள்ளியை சுற்றியுள்ள வீடுகளை விலைக்கு வாங்கி அவற்றை இடித்துவிட்டு அந்த பகுதிகளில் விரிவாக்கம் செய்யப்படுது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட இடங்களில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமான ஒரு நிலமும் இருந்தது. இந்த நிலத்தை கையகப்படுத்தி அதற்கான ஈட்டுத்தொகை கொடுக்கப்படுது. ஆனால் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த தொகையை பெற்றுக்கொள்ள மறுத்து அரசுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். அரசு ஆனாலும் உரிமையாளரின் விருப்பமின்றி கைப்பற்றக்கூடாது என்ற அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அரசுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கியது. தீர்ப்பை ஏற்றுக்கொண்ட கலீஃபா அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நிலத்தை திரும்ப ஒப்படைத்து விட்டார்கள். அதன் பிறகு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது விருப்பத்துடன் அந்த நிலத்தை பள்ளிவாசலுக்கு அன்பளிப்பு செய்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெருந்தன்மைக்கு பிரதிபலனாக அவர்களுக்கு என்று ஒரு வீட்டை கலீஃபா அவர்கள் அன்பளிப்பு செய்தார்கள். இந்த பள்ளிக்கும் முதன் முதலாக விளக்கு ஏற்றப்படுகிறது. பள்ளிவாசலுக்கு நறுமண புகை போடப்படுவதையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ஆரம்பித்து வைத்தார்கள். ஒரு நாள் பஸ்ராவின் ஆளுநராக இருந்த அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. அந்த கடிதத்தில், அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களிடமிருந்து தொடர்ந்து கட்டளைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் அந்த உத்தரவு கடிதங்களில் தேதிகள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அதில் உள்ள விஷயங்களும் முரண்பட்டு இருக்கின்றன. அதனால் அந்த கடிதங்களில் எது முன்னால் எழுதப்பட்டது, எது பின்னால் எழுதப்பட்டது என்ற குழப்பம் எங்களுக்கு ஏற்படுது. அதனால் உங்களுடைய உத்தரவுகளை சரியாக புரிந்து கொள்ள முடியலை அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. அதுபோல யமன் தேசத்தில் இருந்த ஷாபான் மாதம் குறிப்பிட்டு ஒரு கடன் பத்திரம் வருது. ஆனால் அந்த பத்திரத்தில் எந்த வருட ஷாபான் மாதம் என்று தெரியவில்லை. இப்போ கலீஃபா அவர்களுக்கு இந்த கடிதங்களிலிருந்து எந்த முடிவும் எடுக்க முடியல. அதனால நமக்கென்று ஒரு வருடத்தை தொடங்குவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு முஹாஜிர் அன்சாரி தோழர்களை கலந்து ஆலோசனை செய்கிறாங்க. ஆலோசனையில் ரோமர்கள் ஆண்டை கொண்டு கணக்கிடலாமா என்றால் அது மிகவும் பழமை வாய்ந்தது. அதுபோல பாரசீக ஆண்டில் மிக குழப்பங்கள் இருக்கிறது. காரணம், ஒவ்வொரு புதிய மன்னரும் ஒரு புதிய ஆண்டை ஆரம்பிக்கிறார். இவ்வாறாக பலவித ஆலோசனைக்கு பிறகு இறுதியில் 4 கருத்துக்கள் விவாதிக்கப்படுது. ஒன்று, நபி அவர்களின் பிறப்பு.
அடுத்தது நபி அவர்களுக்கு கிடைத்த நபித்துவம், மூன்றாவது நபி அவர்களின் ஹிஜ்ரத், நான்காவது நபி அவர்களின் மரணம். இப்போ எல்லா விவாதங்களும் முடிந்த உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நம்மளுடைய வரலாறு எப்பொழுதிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இணை வைப்பவர்களின் பூமியை விட்டுவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது வெளியேறினார்களோ அப்போதிலிருந்து, அதாவது ஹிஜ்ரத்திலிருந்து அப்படின்னு பதில் சொல்றாங்க. அதன் பிறகு கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவை விட்டு வெளியேறி மதீனா வந்ததிலிருந்து ஆண்டை தொடங்கலாம், அதற்கு ஹிஜ்ரி ஆண்டு என்று பெயரிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தது ரபியுல் அவ்வல் மாதம். அதனால் அந்த மாதத்தை ஆண்டின் முதல் மாதமாக எடுத்துக்கொள்ளலாமா என்று சிலர் ஆலோசனை சொல்றாங்க. சிலர் ரமலான் மாதம் புனிதமிக்கது, எனவே அதிலிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. வேறு சிலர் ஹஜ்ஜு புனிதமிக்கது, அதனால அதிலிருந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாங்க. அரேபியாவில் புத்தாண்டு என்பது முஹர்ரம் மாதத்திலிருந்து தான் தொடங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. இறுதியாக ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. அது என்னன்னா, நபி அவர்கள் மதீனா வந்து சேர்ந்தது ரபியுல் அவ்வல் மாதம்தான். ஆனால் நபித்துவத்தின் 13ஆம் ஆண்டு ஹஜ்ஜி காலத்துல தான், அதாவது துல்ஹஜ் மாதத்துல தான் மதீனாவாசிகள் இரண்டாம் அகபா உடன்படிக்கை ஏற்படுது. அதன் பிறகுதான், அதாவது அதற்கு அடுத்த மாதமான முஹர்ரம் மாதத்துல தான் ஹிஜ்ரத் செய்வதற்கான ஆரம்ப கட்ட வேலைகள் தொடங்கப்படுது. அதனால ஹிஜ்ரி ஆண்டின் முதல் மாதமாக முஹர்ரம் மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்படுகிறது. அன்றைய காலகட்டத்தில் அரபியர்களிடம் குடிப்பழக்கம் என்பது சர்வ சாதாரணமாக இருந்து வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குடிப்பழக்கத்தின் தீமைகளை பற்றி உணர்ந்திருந்த காரணத்தினால அதனை தடை செய்வதற்கான இறைவனுடைய அறிவிப்பு ஒன்று வராதா என்று அடிக்கடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகுதான் இரண்டாவது அத்தியாயத்தின் 219வது வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். நபியே, மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். நீர் கூறும், அவ்விரண்டிலும் பெரும் பாவம் இருக்கிறது. மனிதர்களுக்கு அவற்றில் சில பலன்களும் உண்டு. ஆனால் அவ்விரண்டிலும் உள்ள பாவம் அவ்விரண்டிலும் உள்ள பலனை விட பெரியது. இந்த வசனம் இறங்கிய பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்றாங்க. அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இது போதாது. மதுவை முற்றிலும் தடை செய்வதற்கான விசேஷ சட்டம் ஒன்றை அல்லாஹ் இறக்கி அருள்வதற்கு நீங்க பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. பின்னர் சிறிது காலம் கழியும். இது சம்பந்தமாக 5வது அத்தியாயத்தில் 90வது வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான்.
இறை நம்பிக்கை கொண்டோரே, மதுபானமும் சூதாட்டமும் கற்சிலைகளை வழிபடுவதும் அம்புகள் எறிந்து குறி கேட்பதும் ஷைத்தானின் அருவருக்கத்தக்க செயல்களில் உள்ளவையாகும். ஆகவே நீங்கள் இவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள். இந்த வசனம் இறங்கிய உடனே இதனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தெரியப்படுத்துறாங்க. இந்த வசனம் குறித்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருப்தி ஏற்பட சொல்றாங்க, அல்லாஹுவின் தூதரே, இந்த சட்டத்தில் நேரடியான தடையை காண முடியலையே, அதனால மதுவை நேரடியாக தடை செய்யும் அளவுக்கு சட்டம் இறக்கி அருளை பிரார்த்தனை செய்யுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகுதான் அல்லாஹ் 5வது அத்தியாயத்தின் 91வது வசனத்தை இறக்கி வைக்கிறான். நிச்சயமாக ஷைத்தான் விரும்புவதெல்லாம் மதுபானத்தை கொண்டும் சூதாட்டத்தை கொண்டும் உங்களுடைய பகைமையையும் வெறுப்பையும் உண்டு பண்ணி அல்லாஹுவின் நினைவிலிருந்தும் தொழுகையிலிருந்தும் உங்களை தடுத்து விடத்தான். எனவே அவற்றை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களா? இந்த வசனம்தான் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு முழுமையான இறைவசனமாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனாலும் கூட சிலர் அந்த குடிப்பழக்கத்தை கைவிட முடியாமல் தொடர்ந்து அதில் இருந்து வந்தாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பாரசீக பேரரசு, ரோமானிய பேரரசு போன்றவற்றின் பல பகுதிகள் இஸ்லாமிய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் வந்து கொண்டிருந்த நேரத்தில் மதுவை பற்றி ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முடிவு செய்றாங்க. அவதூறு, திருட்டு, விபச்சாரம் போன்ற குற்றங்களுக்கு குரானில் நேரடியாகவே தண்டனை சட்டங்கள் அருளப்பட்டிருக்கிறது. ஆனால் குடிப்பழக்கத்திற்கான தண்டனை சட்டம் எதுவும் அதில் வழங்கப்படலை. இதையே தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்ட அந்த குடிகாரர்கள் இறைவன் அதனை முற்றிலும் தடை செய்ய நாடியிருந்தால் அதற்கான தண்டனை சட்டத்தையும் வழங்கியிருப்பான் அப்படின்னு விவாதம் செய்து குடிப்பழக்கத்தை தங்களுக்கு சாதகமாக்க பார்த்தாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பிரச்சனைக்கு விடையை கண்டுபிடித்து ஆக வேண்டும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. உடனே தங்களுடைய ஆலோசனை சபையை கூட்டுறாங்க. முதல்ல மதுவை தடை செய்யும் நடவடிக்கைகளில் இறங்குவதற்கு முன்பாக மது அருந்துவது சட்டத்திற்கு உட்பட்டதா அல்லது சட்டத்திற்கு புறம்பானதா என்பதற்கான பதிலை கண்டுபிடிக்கும்படி அந்த ஆலோசனை சபைக்கு கட்டளையிடுறாங்க. இறுதியில் ஆலோசனையின் முடிவில் மது தடை செய்யப்பட்ட ஒன்றே என்று தீர்ப்பு வழங்கப்படுது. அதாவது சட்டத்திற்கு புறம்பானது என்று முடிவு செய்யப்படுது. இப்போ அடுத்த கேள்வி, சட்டத்திற்கு புறம்பானது என்றால் அதனை மீறும் பட்சத்தில் அதற்குரிய தண்டனை என்ன? இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்கும்படி அந்த ஆலோசனை குழுவுக்கு கட்டளையிடுறாங்க.
இப்போ ஆலோசனை குழு வழங்கிய இறுதி முடிவு இதுதான். போதையில் மூழ்கி இருக்கக்கூடிய மனிதன் வாய் தவறி பேசக்கூடியவனாக இருக்கிறான். அவன் அவ்வாறு பேசக்கூடிய சொற்கள் அவதூறுக்கு ஒப்பானவை. அதனால அவதூறுக்கான தண்டனை என்னவோ அதை அவனுக்கு வழங்க வேண்டும். 24வது அத்தியாயத்தின் 4வது வசனத்தில் அவதூறு தண்டனையாக கூறப்படுவது என்னவென்றால், கண்ணியமிக்க பெண்கள் மீது அவதூறு கூறி 4 சாட்சிகளை கொண்டு நிரூபிக்கவில்லை என்றால் ஒவ்வொருவருக்கும் 80 கசையடிகள் கொடுக்கப்பட வேண்டும். சட்டத்தை மீறி செயல்படுகின்ற அவர்களின் சத்திய பிரமாணங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்போ ஆலோசனை குழு தம்முடைய முடிவை கூறிய பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த சட்டம் கூறுவது போல அவர்களுக்கு 80 கசடிகள் கொடுக்கப்படுவது தான் பொருத்தமாக இருக்கும் என்று தன்னுடைய கருத்தை சொல்றாங்க. இந்த ஆலோசனையை கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொண்டு அனைத்து பிரதேசங்களின் ஆளுநர்களுக்கும் உத்தரவு அனுப்புறாங்க. அதில் குறிப்பிடப்பட்டது என்னன்னா, திருக்குரானின் வழிகாட்டுதலின்படி மது அருந்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. எந்த ஒரு முஸ்லிமாவது மது அருந்துவது ஆகுமானது என்று விவாதம் செய்தால் திருமறை குரானை புறக்கணித்த குற்றத்திற்காக அவரது தலையை துண்டித்து விடுங்கள். ஆனால் அவர் மது அருந்துவது சட்டத்திற்கு புறம்பானது என்று கூறிக்கொண்டே அந்த குற்றத்தை செய்தார் என்றால் அவருக்கு 80 கசேடுகளை பொதுமக்களின் முன்னிலையில் நிறைவேற்றுங்கள் என்று கலீஃபா உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இந்த சட்டம் உடனடியாக எல்லா முஸ்லிம் பிரதேசங்களிலும் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுது. அதன் பிறகுதான் முஸ்லிம்கள் முழுமையாக இந்த மது பழக்கம் என்ற தீய செயல்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டார். இஸ்லாம் உலக அளவில் பரவத் தொடங்கிய காலகட்டத்தில் பெரும்பாலான உலக நாடுகளின் பொருளாதாரம் அடிமை தொழிலை அடிப்படையாக கொண்டே இருந்தது. இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் பெரும்பாலானவர்கள் அடிமைகளாகவே இருந்தவர்கள் தான். காரணம், மக்காவின் பொருளாதாரமே அடிமைத்தனத்தை மூலதனமாக கொண்டுதான் இருந்தது. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இந்த அடிமைத்தனத்தை ஒழித்தே தீர்வேன் என்று முடிவெடுத்து மிகவும் துணிச்சலான முறையில் அரபுலகத்தில் எந்த ஒரு அரபியரும் அடிமையாக இருக்க முடியாது என்ற ஒரு அறிவிப்பை எல்லா இஸ்லாமிய பகுதிகளிலும் வெளியிடுறாங்க. இந்த அறிவிப்பு பிரகாரம் போரில் எதிரிகளை கைதிகளாக பிடித்து அடிமைகளாக வைத்திருந்த நிலையை மாற்றி அவர்களை சுதந்திரமானவர்கள் என்று அறிவிப்பு செய்கிறாங்க. அல்லாஹ் திருமறையில அவர்களிடம், அதாவது அடிமைகளிடம் ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள் என்று கட்டளையிடுகிறார். இந்த கட்டளை பிரகாரம் அடிமைகள் தங்களது எஜமானர்களிடம் ஒரு குறிப்பிட்ட தவணைக்குள் பிணை தொகையை செலுத்தி விடுவதாக வாக்களித்தால் அந்த ஒப்பந்தத்திற்கு அந்த உரிமையாளர் சம்மதித்தே ஆக வேண்டும் என்று கலிஃபா அவர்கள் கட்டளை பிறப்பிக்கிறாங்க. அதுபோல சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்துடைய ஒருவர் போர்க்கைதியாக பிடிக்கப்பட்டால் அவரை அடிமையாக்கிக் கொள்வதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தடை விதித்தார்கள். அவர்களுக்கான பிணை தொகையை பெற்றுக்கொண்டு அவர்களை விடுதலை செய்திட வேண்டும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. சிரியாவில் நடைபெற்ற போரில் ஹெராகுலஸ் மன்னனின் மகள் கைதியாக பிடிக்கப்பட்ட போது அவரை அவரது தந்தையிடம் ஒப்படைத்து விட்டார்கள். அதுபோல ஈராக்கில் உள்ள பாபிலோன் என்ற இடத்தில் நடைபெற்ற போரில் முகௌகிஸ் என்று அழைக்கப்படும் ஜுரைஜ் இப்னு மத்தா என்ற மன்னரின் மகள் கைதியாக பிடிக்கப்படுகிறார். பின்னர் கலிபாவின் உத்தரப்படி அவர் திரும்ப அவருடைய தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிமையாக இருந்து பின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டவர்களை கண்ணியமான பதவிகளில் அமர்த்தினார்கள். அரபு நாடுகளில் அறியாம காலத்தில் பாலியல் மோகம் தலைவிரித்தாடி கொண்டிருந்தது. இஸ்லாம் தோன்றி ஒழுக்க கட்டுப்பாடு வந்த பிறகுதான் இந்த பாலியல் மோகத்திற்கும் கட்டுப்பாடு வந்தது. அதாவது ஒருவர் 4 மனைவிகளுக்கு மேல் திருமணம் செய்வதற்கு இஸ்லாம் தடை விதித்தது. அதுவும் நிபந்தனைகளின் அடிப்படையில் தான். அதாவது மனைவிமார்கள் அனைவரையும் எல்லா நிலையிலும் சமமாக நடத்த முடியும் என்றால் மட்டுமே ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்யலாம். அதுபோல் திருமண உறவின்றி யாராவது விபச்சாரத்தில் ஈடுபட்டால் கடுமையான தண்டனைகளும் வழங்கப்பட்டு வந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் சமூகத்தில் நிலவிய பல பாலியல் மோசடிகளை முற்றிலும் தடை செய்தார்கள். உதாரணத்துக்கு ஒன்றை மட்டும் இப்பொழுது நம்ம பார்க்கலாம். முத்ஆ என்ற தற்காலிக திருமணம். அதாவது குறிப்பிட்ட காலக்கெடுவை நிர்ணயித்து அந்த காலக்கெடு வரை கணவன் மனைவியாக வாழ்ந்து கொள்வது. அதற்கு பிறகு அவர்கள் பிரிந்து விடுவார்கள். ஆனால் இஸ்லாம் கூறும் திருமணம் என்பது ஆணும் பெண்ணும் இல்லற ஒப்பந்தம் செய்து கொண்டு வாழ்நாள் முழுவதும் கணவன் மனைவியாக வாழக்கூடிய ஒரு சமூக அமைப்பு. இந்த அமைப்பில் குழந்தைகள் பெறுவதும் அவற்றை பராமரிப்பதும் இந்த தம்பதிகளின் மீது கடமை. இதை சில பாலியல் மோசடிக்காரர்கள் விவகாரத்தென்ற அல்லாஹ்வின் அர்ஷே நடுங்கக்கூடிய அந்த செயலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு முத்ஆ என்ற தற்காலிக திருமணம் செய்து வந்தார்கள். இந்த தற்காலிக திருமணத்தின் காரணமாக பெண்களை நினைத்த நேரத்தில் விவகாரத்து செய்வதும், இடைப்பட்ட காலத்தில் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் அனாதைகளாக்கப்படுவதும் சமூகத்தில் குழப்பத்தையும் சீர்கட்டையும் உண்டாக்கி கொண்டிருந்தது. இதையெல்லாம் உணர்ந்த கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த முத்ஆ திருமணத்திற்கு முழுமையாக தடை விதித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் பாரசீக பேரரசையும் ரோமானிய பேரரசையும் எப்படி வெற்றி கொண்டார்கள் என்பதை பற்றிய தகவல்களை இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.